Hello friends, நம்ம இன்றைக்கி எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுவும் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாக்லேட் ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சாக்லேட் ஐஸ்கிரீம் கடையில் வாங்கினது போலவே ரொம்ப டேஸ்ட்டாக சாஃப்டாக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
Hi friends, welcome to Tamil Samayal. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க.
நான் இந்த ஐஸ்கிரீம் பண்ணுறதுக்கு ஒரு லிட்டர் தண்ணி சேர்க்காத கெட்டியான பால் எடுத்திருக்கேன். இதை ஒரு கடாயில் சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், பால் நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுகிட்டே இருக்கணும். ஓரத்தில் இருக்கிற ஏடெல்லாம் அப்படியே பாலோடு சேர்த்து கலந்து விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு ஐஸ்கிரீம் நல்லா க்ரீமியாக கிடைக்கும். ஒரு சின்ன பவுல் எடுத்துகிட்டு அதில் மூணு டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர் சேர்த்துக்கலாம். உங்கள் கிட்டே கொக்கோ பவுடர் இல்லைன்னா இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நம்ம கொதிக்க வச்சிட்ருக்கிற பால்லேருந்து ரெண்டு கரண்டி எடுத்து இதில் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா ஸ்மூத்தாக கலந்துக்கோங்க. நம்ம இந்த ஐஸ்கிரீமுக்கு முட்டை, க்ரீம் எதுவும் சேர்க்கலை, வெறும் கஸ்டர்ட் பவுடர் மட்டும்தான் வச்சு செய்ய போகிறோம். பாருங்கள், இந்தளவுக்கு கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்துருந்த பால் பாதி அளவுக்கு குறைஞ்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருந்த கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு அடிகனமான அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் பால் சீக்கிரமாக திக்காகி வரும். இப்போ நம்ம கஸ்டர்ட் பவுடர் சேர்க்குறதுக்கு முன்னாடி நல்லா கலந்து விட்டுட்டு சேர்த்துக்கலாம். நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கஸ்டர்ட் பவுடர் மொத்தமாக எல்லாமே சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுகிட்டே இருக்கும்போது அதிகமாக கட்டிகள் பிடிக்காது. கஸ்டர்ட் பவுடரோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுகிட்டே இருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கும்போது தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் அரை கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ சர்க்கரை கரையிறது வரைக்கும் நம்ம கலந்துக்கிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. பால் நல்லா திக்காகி இருக்குது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், பால் நல்லா ஆறிட்டு திக்காகி இருக்குது. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட சாக்லேட் எசன்ஸ் இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. நான் இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ரெண்டு பேட்சாக அரைச்சிக்கிறேன். இந்த மாதிரி அரைச்சிட்டு சேர்க்கும்போது நமக்கு ஸ்மூத்தான ஐஸ்கிரீம் கிடைக்கும். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. நான் இதை ஒரு பாக்ஸில் மாற்றிக்கிறேன். பாருங்கள், நான் இன்னொரு பேட்சை அரைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம அரைச்சிட்டு சேர்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் கட்டி இருந்தாலும் எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துடும். இப்போ இதை மூடி போட்டு மூடிட்டு நம்ம ஃப்ரீசரில் வச்சுக்க போகிறோம். மூணு மணி நேரம் மட்டும் ஃப்ரீசரில் வச்சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. நான் எடுத்து பார்க்குறேன். நல்லா கெட்டியாகலை, கொஞ்சம் ஸ்மூத்தாக தான் இருக்குது. இப்போ இதை நம்ம மறுபடியும் மிக்சியில் அரைச்சிக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம ஸ்பூனில் எடுக்கும்போதே ஈஸியாக வரும். இதை அப்படியே எடுத்துகிட்டு நம்ம மிக்சியில் சேர்த்து மறுபடியும் அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாத்தையும் கலந்ததுக்கப்புறம் நம்ம மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கலாம்.
நம்ம இதை ரெண்டாவது தடவையாக அரைக்கிறோம். நீங்கள் மூணு நாலு தடவை கூட அரைச்சிக்கலாம். அப்போ ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும் ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்கு. இப்போ பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பார்க்கவே எவ்வளோ ஸ்மூத்தாக க்ரீமியாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம அதே கண்டெய்னரில் சேர்த்துக்கலாம். ரெண்டு பேட்சையும் அரைச்சிட்டு சேர்த்ததுக்கப்புறம் மூடி போட்டு மூடிட்டு எட்டு மணி நேரம் நம்ம ஃப்ரீசரில் வைக்கணும். இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா கலந்துட்டு டேப் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஏர் பபிள்ஸ் எதுவும் ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். இப்போ இதை நல்லா டேப் பண்ணி எடுத்துகிட்டு மூடி போட்டு மூடிட்டு எட்டு மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். நான் ஓவர் நைட் அப்படியே வச்சு எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம ஐஸ்கிரீம் நல்லாவே செட் ஆகியிருக்கு. இப்போ நம்ம இதை ஸ்கூப் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஐஸ்கிரீம் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த ஐஸ்கிரீம் நம்ம முட்டை க்ரீம் எதுவும் சேர்க்காம வெறும் கஸ்டர்ட் பவுடர் மட்டும்தான் வச்சு செஞ்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம சேனலில் ஏற்கனவே vanilla ice cream custard powder வச்சு தான் செஞ்சுருக்கோம். அந்த லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நீங்களும் இது போல் கஸ்டர்ட் பவுடர் வச்சு இந்த சாக்லேட் ஐஸ்கிரீம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் கொஞ்சமாக டெக்கரேஷனுக்காக சாக்லேட் சிப்ஸ் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த ஐஸ்கிரீம் கடையில் வாங்குறது போலவே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நீங்களும் இந்த சாக்லேட் ஐஸ்கிரீம் ட்ரை பண்ணி இந்த சம்மர் என்ஜாய் பண்ணுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.